அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நிகழ்கிறது. இந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் சாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில நேரங்களில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் தங்களுக்கு உண்டாக பெறலாம். அதே மாதிரி பலவிதமான அனுகூலங்கள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா விஷயத்திலையுமே ஏதேனும் ஒரு நன்மையை நீங்க அடைவீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதாவது ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, பதவி மாற்றம், ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம் போன்ற பல்வேறு சலுகைகள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நட்பு வட்டாரம் விரிவடைய ஆரம்பிக்கும். நட்பு வட்டாரத்தின் காரணமாக பல்வேறு நன்மைகளை அடைவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்கு ஆதரவாக செயல்படுவது மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவிக்கு இடையில அவ்வப்போது பிரச்சனைகள் எழுந்தாலும் அது உடனுக்குடன் நீங்கிவிடுங்க. அதனால அதை நினைத்து நீங்க கவலை கொள்ள தேவை கிடையாது. ஏதேனும் ஒரு உங்க ரெண்டு பேருக்குள்ள, அதாவது கணவன் மனைவிக்கு இடையில மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது, வாதங்கள் விவாதங்கள் உருவாகிறது அப்படின்னும் போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி, ஒற்றுமையும் இருக்கும். குடும்பத்துல பெரிய அளவுல பிரச்சனைகள் எழுவதை தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல நெடுந்தூர பயணங்கள் உங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமா வெற்றி கிடைக்கிறதுடன் நல்ல நல்ல வந்து உதவிகளும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நெடுந்தூர பயணங்களின் போது புதிய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். விஐபிக்களினுடைய அறிமுகமும் கிடைக்கும். இதன் விளைவாக தங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி சில காரியங்கள்ல வந்து இழுபறியான நிலை உருவாகத்தான் செய்யும். இழுபறியாக இருந்தாலும் காலதாமதமானாலும் இறுதி முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் சாதகமான நிலையையும் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பண இழப்பு, செலவு அதிகரிக்கிறது அப்படின்னு சிக்கலான சூழலையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சூரிய பகவான் மார்ச் பதினான்காம் தேதி முதல் மீன ராசியில பெயர்ச்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்க போகிறார். அது மட்டும் இல்லாம மீன ராசியில சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு மார்ச் இருபத்தி ஒன்பதுல சந்திரன் சனி பெயர்ச்சியால ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்க இருக்கு. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை மற்றும் ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கை, அது மட்டும் இல்லாம சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையானது தங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுல விரிசல், வேலை தொழில தொய்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிலும் குறிப்பாக கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்க கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே சற்று கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே சரிங்க எச்சரிக்கையோடு இருக்க பாருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய சேமிப்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களின் பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை யாரிடமிருந்தும் கை நீட்டி வாங்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். செலவையும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். மற்றபடி வேலையில ஓரளவிற்கு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல பார்த்தோம் அப்படின்னா அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்திலையும் இருக்க பாருங்க. பண பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் புதிய முயற்சிகளை தற்சமயம் மேற்கொள்ள வேண்டாம். நீங்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வி அடைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் சிறிது காலத்திற்கு தள்ளி போடுவது அவசியம். அதாவது இன்னும் ஒரு இரண்டு மாதங்களுக்கு அதை தள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். தேவையில்லாத குழப்பத்தில் இருந்து உங்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் குழப்பம் அடை அடைவதோடு மட்டும் இல்லாமல் ஒரு விதமான அச்ச உணர்வு, பய உணர்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். தேவையில்லாமல் எதை பற்றியும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கவும் வேண்டாம். உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த குழப்பம் நாளளவில் பார்த்தோம் அப்படின்னா பயத்தை உருவாக்கும். அதனால கொஞ்சம் வந்து குழப்பிக்கொள்ளாமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கிறது சால சிறந்தது. மனதை அமைதியாக வைத்து கொள்ள தினமும் தியானம் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்தவுடன் முருகனையோ அல்லது விநாயக பெருமானையோ சிவபெருமானையோ பெருமாளையோ நீங்கள் வணங்கி விட்டு அந்த நாளை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குழப்பம், பயம், அச்ச உணர்வு, மனபதட்டம் இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஓரளவுக்கு விடுபட முடியுங்க. அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டாக வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைச்ச பணத்தை கடவுள் உங்கள் கையில கொண்டு வந்து சேர்ப்பாரு. ஆனால் அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் வரிசை கட்டி நிற்கும். அதனால செலவினங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையில திறமை வெளிப்படுத்துவீங்க. நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையின் காரணமாக விளைவுகளையும் சவால்களையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் எதிர்கொண்டு போராடி அதற்கு பிறகு வெற்றியடைய வேண்டியதாக இருக்க பெறலாம். அதே மாதிரி வெளியில எல்லாம் நல்லதாக நடந்தாலும் குடும்பத்துல சில பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். மனைவியிடம் பொய் சொல்ல வேண்டாம். மனைவிமார்கள் கணவரிடமும் பொய் சொல்லக்கூடாது.
சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் வந்து இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகி ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பு தென்பட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி புதிய தொழில் துவங்க துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடன் முயற்சி இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். எதிரிகளினுடைய பிரச்சனைகள் மறைமுகமாகவே உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. புது உறவுகள் குடும்பத்தில் சேர்வதற்கும் வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலை உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வேலையையும் தெளிவாக செய்ய மாட்டீங்க. ஒரு வேலையை துவங்கும் போது அதற்கான பிரச்சனை உங்களோடு ஒட்டிக்கொள்ளும். இதனால இழுபறிகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இறைவனினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க தாராளமாக
விட முயற்சிகளை வந்து மேற்கொள்ளலாம். அதே மாதிரி வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அன்றாட வேலையை அன்றாட முடிப்பது நல்லது. அதே மாதிரி ஒன்று மட்டுமே சிக்கலுக்கான தேர்வு, அதாவது உங்களுடைய வேலையை அன்றன்றைக்கு முடிக்கிறது மட்டும்தான் உங்களா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மொத்த வேலையையும் ஒன்றாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒருபோதும் தள்ளி வைத்து விடாதீங்க. அதுதான் இந்த காலக இந்த காலத்திற்கு உங்களுக்கான பாடமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கான பணிகளை அன்றே முடித்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி தேவையற்ற நண்பர்கள் உறவுகள் உங்களை விட்டு வந்து விலகுவாங்க. எதிரிகளினுடைய தொல்லையில இருந்து கொஞ்சம் வந்து விமோச்சனம் கிடைக்கவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.